அன்புறவுகளுக்கு வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மிக முக்கியமான மாநிலமாக, மாநிலம் சொல்ல முடியாது, ஒரு மிக முக்கியமான தொகுதியாக இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மண்டி தொகுதி மாறி இருக்கு. காரணம் வந்து அங்கு பாலிவுட் ஆக்ட்ரஸ் கங்கனா ராவத் அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ இந்த காணொலியில் நம்ம இமாச்சல் பிரதேசத்தில் எத்தனை தொகுதி இருக்குது, அங்கே யார் யார் போட்டியிடுறாங்க, அங்கே யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். இமாச்சல பிரதேசம் அறுபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு மாநிலம். அங்கு நான்கு மக்களவை தொகுதிகள் இருக்குது. ராஜ்யசபா சீட்ஸ் வந்து மூணு. இந்த நான்கு மக்களவை தொகுதிகளில் ஒரு தொகுதி தனி தொகுதி, மூன்று தொகுதிகள் வந்து பொது தொகுதியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை பார்த்தோம் அப்படின்னா பாஜக nda alliance வந்து கிட்டத்தட்ட எழுபது சதவீத வாக்குகளை பெற்று நான்கு தொகுதிகளையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து இருபத்தி ஏழு சதவீதம் தான், சீட் எதுவும் வெற்றி பெறலை. சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இமாச்சல பிரதேசத்தில் சட்டமன்ற தேர்தல் வந்து நடந்தது. இமாச்சல பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை காங்கிரஸும் ஒரு முறை பாஜகவும் அந்த மாதிரி தான் மாறி மாறி வந்திருக்குது. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிச்சாங்க இமாச்சல பிரதேசத்தில். நாற்பத்தி மூணு புள்ளி ஒம்பது பூஜ்ஜியம் சதவீத வாக்குகளை பெற்று நாற்பது தொகுதிகளை ஜெயிச்சாங்க. பாஜக வந்து நாற்பத்தி மூணு சதவீதம், அதே நாற்பத்தி மூணு சதவீதம் இருபத்தி ஐந்து இடங்களை தான் கைப்பற்றினாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவங்க வா ஓட் பர்சன்டேஜ் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தொம்போது எழுபது பர்சன்டேஜ் வச்சோம் அப்படின்னா அதிலிருந்து டிப்பாயிருக்கு நாற்பத்தி மூணு சதவீதமாக இருபத்தஞ்சு இடங்கள் தான் கைப்பற்றினாங்க. ஆப் வந்து ஒரு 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 புள்ளி ஒன்று புள்ளி ஒன்று சதவீத வாக்குகளை பெற்றாங்க. ஸோ இது பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. ஸோ இப்போ இந்தியா கூட்டணியில் ஆம் ஆத்மி கட்சி இருக்கிறாங்க. ஸோ அது காங்கிரஸுக்கு ஒரு சப்போர்ட்டாக மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகளை ரெண்டு கட்சியுமே பெற்று இருக்கிறாங்க. காங்கிரஸ் இருபத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி மூணு ஆயிருக்கிறாங்க. அதே போல் வந்து பாஜக அறுபத்தி ஒன்பதுலேருந்து நாற்பத்தி மூணாக ஆயிருக்கிறாங்க. இப்போ அங்கே காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இமாச்சல பிரதேசத்தில் ஆட்சி கவிப்பு, குதிரை பேரம் அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நடந்தது. அதில் வந்து அமைச்சராக இருந்த விக்ரமாதித்யா சிங் அவர் வந்து ராஜினாமா பண்ணார். அவர் வந்து போர்க்கொடியை தூக்குனார். டி கே சிவகுமார் அவர்கள் தான் அங்கே போய் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி வச்சார். அந்த விக்ரமாதித்யா சிங் தான் இப்போ மாண்டி தொகுதிகளில் போட்டியிடுகிறார் கங்கனா ராவத்தை எதிர்த்து. கங்கனா ராவத் இமாச்சல பிரதேசத்தை பூர்வீகமாக கொண்டவங்க. பாலிவுட் ஆக்டர்ஸ், ஒரு ஃபேமஸ் ஆக்டர்ஸ், நிறைய சர்ச்சைகளில் மாட்டியிருக்கிறாங்க. தமிழில் வந்து தாம் தூம், அதுக்கப்புறமாக வந்து தலைவி உள்ளிட்ட படங்களில் நடித்து இருக்கிறாங்க. நிறைய அப்பப்போ கருத்து சொல்லி நிறைய சர்ச்சைகளில் மாட்டின ஒருத்தர்.
ஸோ அவங்கள எதிர்த்து அவங்க போட்டியிடுறதால ஒரு ஸ்டார் தொகுதியாக மாறி இருக்குது மாண்டி. ஸோ மாண்டியை பொறுத்த வரைக்கும் விக்ரமாதித்ய சிங் அவங்களுடைய அப்பா வந்து ஆறு முறை முதலமைச்சராக இருந்தவர். அவங்க அப்பா அதே தொகுதியில் மூன்று முறை எம்பியாகவும் இருந்திருக்கிறார். அவங்க அம்மாவும் மூன்று முறை எம்பியாகவும் இருந்திருக்கிறார். அவங்களுக்கு வந்து ஒரு செல்வாக்கான தொகுதி தான் மாண்டி தொகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு கடுமையான போட்டியை கங்கனா ராவத்துக்கு வந்து விக்ரமாதித்ய சிங் வந்து கொடுக்குறார். ஸோ அது அதனுடைய ரிசல்ட் பார்க்கறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும். அதே போல் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய அனுராக் தாக்கூர் இமாச்சல பிரதேசத்துலேருந்து தான் போட்டியிடுகிறார். ஸோ அதுவும் இதில் ஒரு பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. ஸோ இமாச்சல பிரதேசத்தில் மாண்டியில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இமாச்சல பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு தொகுதிகள் தான் அங்கே இருக்குது. அங்கே இரண்டில் பாஜகவும் இரண்டில் காங்கிரஸும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. கங்கனா ராவத் வர்சஸ் விக்ரமாதித்யா சிங் வந்து அது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லலாம். காங்கிரஸுக்கு ஒரு எட்ஜ் இருக்குது அப்படின்னும் சொல்லலாம். ஏன்னா காங்கிரஸ் அங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது பணபலம், போலீஸ் பலம் எல்லாத்தையுமே பயன்படுத்த முடியும். ஸோ மோடி ஃபேக்டர் அங்கே எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்றத பொறுத்து தான், லாஸ்ட் டைம் மாதிரி அங்கே ஒர்க் ஆகுதா அப்படின்றத பொறுத்துலாம் ரிசல்ட்ஸ் அமையும். ஸோ அதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ இமாச்சல பிரதேசத்தில் கங்கனா ராவத் அவர்கள் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.